நான் சூப்பரா பண்ணீங்க.
கான்சர்ட் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
அது நீங்க எழுதுனதா?
ஆமா, நான் எழுதின பாட்டு தான். என்னன்னு சொன்னால், எங்க நாட்டுல வந்து உலகத்திலேயே இப்ப சேர சோழர் பாண்டியருக்கு பிறகு ஒரு வரலாறு படைச்சு தமிழினத்துல ஈழத்தமிழர்களுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கணும், அந்த அங்கீகாரம் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நாட்டையும் அங்கே இருந்த பெண்கள் வந்து ஒரு பெரிய தியாகங்களை செஞ்சிருந்தவ. ஸோ அதால தான் வீரம் விளையாடும் கர ஈழ மண்டலம், கடலாடும் படை கொண்ட போர்வலம், தமிழ்தானே கர்ண கவச குண்டலம், தன்மானம் தவறாது எங்கிலும் அடக்கு முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை, உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை, தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரிகால பிறந்து படை, மண்ணை நினைத்து அட உன்னை நினைத்து அட என்னை நினைத்து இந்த வீரம் விளைந்த படை, மண்ணில் மலர்ந்த போர்க்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மரகதமுடையது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு போர்க்கொடி பிறந்தது.
சூப்பர். ஆ, super super.
கேட்டோன்னே வீரம் வருதா?
என்றால் அரசு கோத்தம் இந்த நாட்டை ஆண்டவன். ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னியகுல சத்திரியன்.